நேயர்களே, அண்மை செய்தி. தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை நாடார் சரஸ்வதி துவக்கப்பள்ளியில் நூத்தி ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்று வருகின்றனர். நேயர்களே, அண்மை செய்தி. தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை நாடார் சரஸ்வதி துவக்கப்பள்ளியில் நூத்தி ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்று வருகின்றனர். நேயர்களே, அண்மை செய்தி. தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை நாடார் சரஸ்வதி துவக்கப்பள்ளியில் நூத்தி ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்று வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.